புத்தர் சிலைய, உலகத்தின் மிக உயர் பெரிய புத்தர் சிலை, நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடியா நம்ம பெரிய சிலை. புத்தனுடைய மூக்கு உடைஞ்சிருச்சு. இந்த மூக்கை சரி செய்ய அமெரிக்காவின் யுனெஸ்கோ நிறுவனம் நூறு கோடி ஒதுக்குது. அதுல தாலிபான் வீரர்கள், எங்கள் நாட்டு பிள்ளைகள் பால் இல்லாது பசிக்கு உணவு இல்லாது ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இந்த நூறு கோடியில தொண்ணூத்தி ஒன்பது கோடியை புத்தனின் மூக்கை சரி செய்ய வச்சுக்கிறீங்க, இந்த ஒரு கோடியை எங்க மக்களுக்கு கொடுங்கன்னு கேட்டதுக்கு நோன்று.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
தாலிபான் வீரர்கள் என்ன முடிவு பண்ணான் தெரியுமா? அப்படிப்பட்ட புத்தன் என் பூமியிலே இருக்கவனான்னு வச்சுட்டான்.
நீங்களா யாருடா?
இந்த டிஐஜி வருண்குமாருடைய போட்ட வழக்குல எல்லாமே ஆதாரத்தை சப்மிட் பண்ணிட்டாரு. தலைவன் வசமா சிக்கிட்டாப்ல.
என்ன சத்தம்? சங்கு சத்தம். சங்கா? வல்லவராயனின் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கிறது. வாசலை உடைத்துக் கொண்டு உள்ளே வருவதற்கு.
அதனால இதுலயும் அவருக்கு கிடுக்குப்பிடி இருக்கு. ரெண்டாவது விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த வழக்குலயும் கிடுக்குப்பிடி இருக்கு.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அவர் மீது அடுக்கடுக்கான வழக்குகள் விழுந்திருக்கிறது. அதில் அதிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த செயல்முறையை கையாளுகிறாரா?
கஞ்சிக்காக இவன் காலில் விழ வேண்டியிருக்கு.
டேய் எழுந்துடுறா.
கூட பார்த்திருப்பீங்க, திருச்சி நீதிமன்றம் இன்னைக்கு அஞ்சு மணிக்கு ஆஜராக சொன்னிச்சு. இப்ப அவகாசம் நீடிச்சு நாளை காலை ஆஜராக சொல்லுது. இந்த மாதிரி வழக்குகளாக வழக்குகளுக்கு பயந்துதான்
நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள், ஐயா பிரதமர் மோடி அவர்கள்
யானை பானை சீ பூனை. ஐயோ பயத்துல நாக்கு என்னென்னமோ சொல்லுது. என்னடா
உலகம் பூரா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? அகல உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர்
டெல்லியில் நடந்த சந்திப்பில் மாநில தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளும்படி அண்ணாமலைக்கு அறிவுறுத்தப்பட்டதாகவும் பாஜக வட்டார தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பாரதிய ஜனதா கட்சி என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறது, அது வளர்கிறது என்று தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே, தன்னுடைய செயல் ஆற்றல்களால் நிகழ்த்தி காட்டிய என் அன்பு இளவல் அண்ணாமலை அவர்களே.
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் இருந்திருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஆங்கிலம் ஆங்கிலம் அறிவு அறிவுன்னு பேசிட்டுக்கிற. இயேசு இயேசு பிறந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவான மொழி ஆங்கிலம்.
இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது, இருக்குது, உருவாகல, இருக்குது.
யாரு
சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத. சொன்னாங்க நான் சொல்றேன்.
என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ? என் மொழியை நீ எழுதிட்டா உனக்கு சொல்லில்ல. ஐநூறுக்கு மேற்பட்ட கலை சொற்கள், உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு. உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ் போட்டு சடன்.
யாத்தி
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு.
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு. நம்புங்க சார்.
என்னுடைய பேச்சு, என்னுடைய பேச்சு ஒரு எஸ் சேர்த்து ஸ்பீச்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ் போட்டு ஸ்பாஞ்சு.
என்ன மறுபடியும் அட்ரஸ் குடுக்குற?
நான் தான் சொன்னேனே, நம்புங்க சார்.
என்னுடைய கொல் ஒரு ஒரு இக்கில். என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம்.
அப்பா
நம்புங்க சார்.
என்னுடைய நாவாய் உன்னுடைய நேவி. என்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர்.
ஐயா, நல்ல வேளை வந்து என்ன காப்பாத்துனீங்க ஐயா. இந்த அட்ரஸ கேட்டுதான் உள்ள போட்டு என்ன கொலையா கொன்னுகிட்டு இருக்க ஐயா.
உனக்குன்னு என்ன இருக்குது? நான் போட்ட பிச்சையில ஒரு உமுறாக்கிட்டு நான் தான் பெரிய இன்டெலிஜென்ட். வாடா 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 சும்மா.
நல்லா பேசுறியானே, ஆனா திடீர்னு பார்த்தா சொம்ப சூப்பர் ஸ்டார்ன்ற என்னத்த சொல்றது? நாங்க இதெல்லாம் கிளம்புறது நிறைய பேர் கட்சி விட்டு.
தம்பி, உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள். தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இந்த நாட்டின் பிரதமர் மாண்புமிக்க ஐயா நேரு அவர்கள் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம் பூரா செல்றாங்க. என்ன சொல்றாங்க? உலகம் பூரா உலகில் முதல் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம். உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள். நான் சொல்லல, நாட்டின் பிரதமர்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
ஏய், நீ இங்க பாரு, நீ ஒண்ணு தெரிஞ்சுக்க, பெத்ததாயை பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை. தாய்மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறி எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கெட்டவன்.
சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு பணாத்தாதீங்க.
தமிழ் இவங்க தண்ணி ஊத்தியா வளர்க்குறாங்க, அதை மிதிக்காம இருந்தா போதாதா? போயா தமிழ் வெங்காயம் வளர்க்கணுட்டா.
तमिलनाडु के कुछ नेताओं की चिट्ठियां जब मेरे पास आती है, कभी भी कोई नेता तमिल भाषी में सिग्नेचर नहीं करता। अरे तमिल का गौरव हो, मैं सबसे कहूंगा कम से कम तमिल भाषा में अपनी सिग्नेचर तो करो।
வழக்கமாக எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து சில தலைவர்கள் கடிதங்கள் எழுதுவதுண்டு, மடல்கள் எழுதுவதுண்டு. அந்த கடிதங்களிலே எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னவென்றால், கடிதம் என்னமோ ஆங்கிலத்திலே இருக்கிறது, ஆனால் கையெழுத்தும் ஆங்கிலத்திலேயே இருக்கிறது. குறைந்தபட்சம் கையெழுத்தையாவது தமிழ் மொழியிலே போடக்கூடாதா என்று நான் வியப்பதுண்டு.
நம்ம மோடிஜியவே கடுப்பேத்தி இங்கிலீஷ்ல கையெழுத்து போட்டு லெட்டர் அனுப்புன அந்த தற்குறி தலைவன் யாரு?
வேற யாரு, நான் தான்.
அண்ணன் seeman அவர்களை பத்தி நான் என்ன பேசுறதுங்க? ஒரு அரசியல் தலைவர், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்வதை விட ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் seeman அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றேன். காரணம் அவருடைய கொள்கை, அந்த கொள்கையிலே அவர் எடுத்திருக்கக்கூடிய உறுதி பூண்ட ஒரு நிலைப்பாடு, அதற்காக எதை இழந்தாலும் பரவாயில்லை என்று தைரியமாக அந்த போர்க்களத்திலே போராடக்கூடிய மாண்பு, இது அண்ணன் seeman அவர்களை தமிழக அரசியல்ல ஒரு தனிப்பெரும் தலைவராக உயர்த்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்று. எனக்கும் seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க. நான் தேசியத்துல தமிழை பார்க்கிறேன், அண்ணன் தமிழ்ல தேசியத்தை பார்க்கிறார், அவ்வளவுதாங்க வித்தியாசம். இருவருக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இருந்தும் எப்பொழுதும் அண்ணன் seeman அவர்களுக்காக தொடர்ந்து ஆதரவாக நான் குரல் கொடுத்துக் கொண்டிருப்பதற்கான காரணம், இன்னைக்கு அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா அந்த நேர்மையும் நெஞ்சுறுதியும் குறைந்திருக்கிறது. அது இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக தொடர்ந்து நிற்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் இந்த நிகழ்ச்சியில நாங்கள் இருவரும் பங்கேற்கக்கூடிய முதல் மேடையாக இது இருக்குது. அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.